தவறான சிநேகம் நமக்கு மிகப்பெரிய ஆபத்தை கொண்டு வந்துவிடும். அதில் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நாம் நல்லவர்களாக இருக்கலாம், நாம் பரிசுத்தத்தை விரும்புகிறவர்களாக இருக்கலாம், பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள போராடுகிறவர்களாக இருக்கலாம். ஆனால் தவறான நபர்களோடு நீங்கள் சேர்ந்தீங்கன்னா உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை கடைசி வரை வெற்றியாக போகிறதுக்கு வாய்ப்பு மிக குறைவு. அதனால தான் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து, இங்கே கவனிங்க, தயவு கூர்ந்து மொபைல் ஃபோன்களை கையில் எடுத்து வச்சுக்க, அது உங்களுக்கு தான் ஆபத்து, எனக்கு இல்லை, அது சபைக்கும் இல்லை. ஏன்னா இந்த ரெண்டு மணி நேரம்தான் அவரோட அற்புதமாக இருக்கிற நேரம். தம்பி அந்த ஒரு ஸ்லைடு எடுத்து இனிமேல் போட்டுருங்க. அடிக்கடி மொபைல் ஃபோன் வச்சுருந்தா இங்கே எடுக்காதீங்க, இது ஒன்று தான் அற்புதமான நேரம், அந்த அந்த தரித்திரம் இல்லாத ஒரு நேரம். நான் அப்படி தான் சொல்லுவேன். இந்த மொபைலுங்கிறத கையில் வச்சுட்டு இன்னைக்கு மனுஷன் மூளை படுற கஷ்டம் எவ்வளவு தெரியுமா? கவனிங்க. அதனால தான் அதையும் சேர்த்துக்கிற வேண்டியதான் போல ஒன்றா சங்கீதத்தில் ஏதோ மொபைலையும் என்ன பாருங்க, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து அப்படின்னு தொடங்காம அவர் எப்படி தொடங்குறாரு? துன்மார்க்கருடைய இதை செஞ்சா அதை செய்ய முடியாது, இதை செஞ்ச பைபிளை தொடக்கவே முடியாது. காலையில பைபிள் திறந்தா அதுக்கு வந்துடும் ஃபோன் கால் என்ன. அதனால்தான் இங்கே தொடங்குறாரு. இதை நீ செய்யாம இருந்தா தான் அடுத்த ஆசீர்வாதமே வரும். கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருக்க முடியும், இரவும் பகலும் தியானமா இருக்க முடியும், அடுத்த நீர்க்கால்கள் ஓரமா நடப்பட முடியும். செய்வதெல்லாம் வாய்க்கும். கேட்கும் போதே எப்படி இருக்கு, கேட்கும் போதே எப்படி இருக்கு, செய்வதெல்லாம் வாய்க்கும். அவன் செய்யறது எல்லாம் வெற்றியா மாறும், அவன் தொட்டதெல்லாம் விளங்கும், பொன்னா மாறும் அப்படிங்கிறதுக்கு இங்க அடையாளம் இருக்கு. அப்ப இங்க தொடக்கத்துல மொதல் வசனம் சொல்லுது, தவறான நபர்களோட நீங்க இருந்தீங்கன்னா இழப்பு ரொம்ப வரும், மோசங்கள் ரொம்ப வரும், நாசங்கள் ரொம்ப வரும். இன்னைக்கு நான் பேச போற நபர் யாருன்னா யோசபாத். தாவீது நிலத்திலிருந்து அஞ்சாவது தலைமுறை. தாவீதுக்கு அப்புறம் சாலமோன், சாலமோனுக்கு அப்புறம் ரெகோபயாம், ரெகோபயாமுக்கு அப்புறம் அபியா, அபியாவுக்கு அப்புறம் ஆசா, ஆசாக்கு அப்புறம் யோசபாத்து. தாவீதுனுடைய அஞ்சாவது ஒரு தலைமுறையில வந்து நிற்கிறவன். ரொம்ப நல்ல மனுஷன், நல்லா ஜெபிக்க தெரிஞ்சவன். சண்டைக்கு போகும்போது கூட பட்டயங்களை நம்பாம பாட்டு பாடியே ஜெயம் எடுத்தவன். பாட்டு பாடியே மூணு மூணு பெரிய எதிரிகளை, அம்மோனியர், மோவாபியர், சேயின் மலை தேசத்தார ஓட ஓட விரட்டினவன். மனசளவுல கூட பயம் இல்லாதவன். அப்படிப்பட்ட நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு ஒரு தேவைக்காவது ஒரு ரெண்டு பேரை வச்சுக்கடா அடிக்கிறதுக்கு, பாட்டுக்காரங்களே முன்னாடி நிப்பாட்டினா ஒருவேளை தோத்துட்டோமா அப்படிலாம் நினைக்கல. பாட்டு பாட்டினா ஜெயம் வரும்னு முழுமையா நம்பினவன். அவன் வாழ்க்கை ரொம்ப ஒரு மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டது. அவனுடைய மகன் கொடூரமான வியாதியிலே சிக்கி முப்பது நாற்பதுக்குள்ளே மரித்து போகிறார். அவருடைய மகனுக்கு ஏற்பட்ட வியாதி நிமித்தம் அவர் ஒரு புறக்கணிக்கப்பட்ட நிலைமையிலே தள்ளப்படுகிறார். இதற்கு ஆணி வேராய் மாறினது யோசபாத் தான். யோசபாத்தை குறித்து அநேக நல்ல பிரசங்கங்களை கேட்டிருப்பீங்க. நானும் நிறைய பண்ணியிருக்கேன். எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எலியா எலிசாவோடு ரொம்ப நெருக்கமாக இருந்தவர். அவருடைய முகத்தை பார்த்தாலே தீர்க்கதரிசிகள் சொல்லுவாங்க, நீ நீ வாழ்ற வாழ்க்கை அவ்வளவு நல்லது, உன் முகத்துக்காக விடுறேன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்தவங்க இங்கேயும் அநேகர் அப்படி இருக்கிறீங்க. நல்ல காணிக்கை கொடுப்பீங்க, நல்லா ஜெபம் பண்ணுவீங்க, ஆண்டவர்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா இந்த தவறான சிநேகம், அந்நிய நுகம், அந்நிய சேர்க்கை, அந்நிய காரியங்கள் நம்மளை கொண்டு போய் ஆபத்துல தள்ளிரும். பவுல் என்ன சொல்றாருன்னா, உன் கிறிஸ்தவ வாழ்க்கையை நீ சரியா வாழ்றதுக்கு உன் புருஷன் உன்னை விட்டு போறான்னா விட்டுருங்கிற, உன் மனைவி உன்னை விட்டு போறான்னா விட்டுருங்கிற, நீ அவன் ஆதாயப்படுத்துவியோ ஆதாயப்படுத்த மாட்டியோ உனக்கு தெரியாதுங்கிற அளவுக்கு எழுதுறாரு கொரிந்தியருக்கு. எல்லாருக்கும் அல்ல அது. நான் அவரோட வாழ்ந்து கிறிஸ்தவ வாழ்க்கை பண்ணிடுவேன் அப்படின்னா பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா தேர்ந்தெடுப்புகள்லே கவனமா இருக்கணும். அப்படி தவறானதை தேர்ந்தெடுத்தவங்க இன்னும் பரிசுத்தமாகுதலை நிறைவேற்றணும், இன்னும் பயத்தோட போகணும். எப்ப வேணாலும் ஆபத்து வரலாம். அந்த ஆபத்து உங்களுக்கு தெரியாம அவங்களே தோண்டி வச்சிருக்கலாம். ஏன்னா நீங்க அந்த தவறான நபர்களோடு இணைந்து இருப்பதனால அந்த பாதிப்பு உங்களையும் பாதிக்க பண்ணுங்கிறது தான் இந்த யோசபாத்தினுடைய வாழ்க்கையை உங்க முன்னாடி நான் கொண்டு வர விரும்புறேன். இதுல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த தவறான சிநேகம் அல்ல தவறான நட்பு நம்மளை மூன்று விதமான காரியத்துக்குள்ள தள்ளும். தவறான திருமண உறவுக்குள்ள போகும், தவறானவர்களுக்கு உதவி செய்யற சூழ்நிலைக்கு தள்ளும், தவறானவங்களோட தொழில் பண்ணும். இது மூணும் தான் ஆண்டவர் செய்யக்கூடாதுன்னு சொல்றார். இதுக்கு பேர் தான் அந்நிய நுகம்னு சொல்றாரு. கவனிக்கிறீங்களா? இந்த தொடர்பு ஒரு தவறானவங்களோட டிராவல் பண்ணி தான் ஆகணும், பண்ணலாம், தப்பு இல்லை, பண்ணலாம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா திருமண உறவுக்குள்ள தவறானவர்களோட போயிடக்கூடாது. அடுத்தது தவறானவர்களுக்கு உதவி செய்ய போயிடக்கூடாது. கஷ்டப்பட்டு நம்ம சம்பாதிக்கிற பணம், வேர்வை சிந்து த சம்பாதிக்கிற பணம், நீங்க தவறானவனுக்கு உதவி செஞ்சீங்கன்னா அவனோட சாபமும் உங்க மேல வந்து மாட்டிக்கிறோம். அவன் தப்பு பண்ணியிருப்பான், அந்த பணத்தையும் வாங்கிட்டு போய் அவன் தவறானதை செய்வான், உங்களுக்கு ரொம்ப வேதனையை உண்டாக்கும். அதனால இந்த தவறான சிநேகத்தின் விளைவா தவறான திருமணங்கள், தவறானவர்களுக்கான உதவி, தவறானவர்களோடு தொழில், இது மூன்றையும் நம்முடைய வாழ்க்கையில கொண்டு போய் மிகப்பெரிய சேதாரத்தை விளைவிக்கிறதா இருக்கும். இது யோசபாத் அவன் பாட்டுக்கு போயிட்டான், அவன் செஞ்ச நல்ல காரியத்துக்காக கர்த்தர் விட்டுட்டார். ஆனா யோசபாத்தின் மகன் யோசபாத் யோராமை பெற்றான், யோராம் உசியாவை பெற்றான்னு மத்தேயுல இடையில காலி பண்ணிட்டார் எல்லாத்தையும். இடையில மூணு தலைமுறையை காணவே காணோம். மத்தேயு நேர ஆமா யோராமுக்கு அப்புறம் உசியாவுக்கு போயிட்டார். எங்கடா இடையில பிறந்தவங்க எல்லாம் காணோம். யோராம் அகசியாவை பெற்றான், அகசியா யோவகாசை பெற்றான், யோவாகாஸ் உசியாவை பெற்றான். இடையில ரெண்டு பிள்ளைகளை காணோம், ரெண்டு தலைமுறையை காணோம். சரி, இடையில காணாம போய் திரும்ப வந்துட்டா பரவாயில்ல. ஆனா தாவீது நிமித்தம் கர்த்தர் திரும்ப கொண்டு வந்தார், அப்பாவின் நிமித்தம் திரும்ப கொண்டு வந்தார். நீங்க தாவீது மாதிரி இருந்தீங்கன்னா ஒருவேளை திரும்ப வர்றதுக்கும் உடன்படிக்கை நினைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா போச்சு. அதனால என்ன கேட்கிறவங்கள பணம் சம்பாதிச்சிடலாம், தேவன் தந்த ரட்சிப்பும் தேவன் தந்த வெளிச்சமும் நமக்கு ரொம்ப முக்கியமானது. தேவனோட உறவு ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு இந்த தவறான உறவுகளில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறவங்க அவங்க வருத்தப்பட்டுருவாங்களோ, ஆனா இவங்க யாரும் கர்த்தர் வருத்தப்பட்டுருவாரோ, கர்த்தருக்கு வேதனை உண்டாக்குமோ, ஐயோ அவங்கள என்ன சொல்றதுன்னு தெரியலையே, அவங்கள எப்படி வேணான்னு சொல்றதுன்னு தெரியலையே, இப்படியே போய் மாட்டிக்கிட்டாங்க. அதனால இதுல மாட்டிக்கிறாம இருக்கணும்னா தொடக்கத்திலே கவனமா இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. இந்த காரியங்களுக்கு நான் ஈடுபட முடியாது, இந்த காரியத்துல நான் செயல்பட முடியாது, இந்த காரியத்துல ஒத்து போக முடியாது அப்படிங்கிறதுல கவனமா இருந்து விலகி இருந்தா உங்களையாவது காப்பாத்தலாம். அதான் அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பது. அவங்ககிட்ட இருந்து பிரிஞ்சு போறதை தவிர வேற வழி இல்லை. ஆனா பிரிஞ்சு போனா அப்பா தனித்து சுகமாய் வாசம் பண்ண வைப்பாரு. நீதிமான் தனித்து சுகமாய் வாசம் பண்ணுவான். அவனுக்கு தேவையான சுகம், அவனுக்கு தேவையான நன்மை, அவனுக்கு தேவை. அதனாலதான் சிலருக்கு அரசாங்க உத்தியோகங்கள், சிலருக்கு சுதந்திரம், சிலருக்கு வாழ்றதுக்கான வழி. எதுக்கு நீ அவனோட போய் சேர்ந்துடாத, அவன் அசுத்தம், உன்னை இழுத்து கொண்டு போய் நரகத்துல தள்ளி உன் ஆயுச உன் பலத்தை எல்லாத்தையும் கெடுத்துருவான் அப்படிங்கிறத சொல்ற.